நாம் இதற்கு முந்தைய வீடியோவில் வெப்பம் மற்றும் வெப்பநிலை பகுதி மூன்றை பார்த்துள்ளோம். அந்த பகுதியில் வெப்பம், கலோரி, வெப்பத்தின் மூன்று முக்கியமான மாற்றங்கள், வெப்பத்தின் பரிமாற்றத்தை பார்த்துள்ளோம். அதனை பார்க்காதவர்கள் அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். நாம் இப்பொழுது வெப்பம் மற்றும் வெப்பநிலை பகுதி நான்கை காண இருக்கிறோம். இந்த பகுதியில் வெப்ப அளவியலை பற்றி காண இருக்கிறோம். அதில் வெப்பநிலை பற்றி பகுதி ஒன்றில் பார்த்துள்ளோம். வெப்பத்தின் அலகை பகுதி மூன்றில் பார்த்துள்ளோம். நாம் பகுதி நான்கில் வெப்ப ஏற்புத்திறன் என்பதை பற்றியும் தன்வெப்ப ஏற்புத்திறன் என்பதை பற்றியும் இந்த பகுதியில் காண இருக்கிறோம். மேலும் கலோரி மீட்டரை பற்றி காண இருக்கிறோம். அடுத்ததாக வெப்பக்கடத்தியை பற்றி காண இருக்கிறோம். அடுத்ததாக வெப்ப குடுவை அல்லது வெற்றிட குடுவை பற்றி காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். வெப்ப அளவியல். பொருள்களில் நடைபெறும் இயற்பியல் மற்றும் வேதியியல் நிகழ்வுகளில் உள்ள வெப்ப ஆற்றலின் மதிப்பினை கணக்கிடும் முறைக்கு வெப்ப அளவியல் என்று பெயர். இதில் நான்கு பகுதிகள் உள்ளது. வெப்பநிலை, வெப்பத்தின் அலகு, வெப்ப ஏற்புத்திறன், தன்வெப்ப ஏற்புத்திறன். முதலாவதாக நாம் வெப்ப ஏற்புத்திறனை பற்றி காணலாம். வெப்ப ஏற்புத்திறன் இதனை எவ்வாறு அழைக்கலாம்னா சி டேஷ். பொதுவாக பொருள் ஒன்று ஏற்கும் அல்லது இழக்கும் வெப்பத்தின் அளவானது மூன்று காரணிகளால் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒன்று, பொருளின் நிறை. இரண்டு, பொருளின் வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றம். மூன்று, பொருளின் தன்மை. இதில் நிறை என்பது எம், வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றம் டெல் டி. ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் அல்லது ஒரு கெல்வின் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு அப்பொருளின் வெப்ப ஏற்புத்திறன் எனப்படும். முக்கியமான ஒரு கேள்வி. ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் அல்லது ஒரு கெல்வின் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு அப்பொருளின் வெப்ப ஏற்புத்திறன் எனப்படும். வெப்ப ஏற்புத்திறன் சி டேஸ் ஈக்குவல் டு வெப்ப ஆற்றலின் அளவு Q by வெப்பநிலை உயர்வு del T. C equal to Q by del T. வெப்ப ஏற்புத்திறனின் அலகு கலோரி பை டிகிரி செல்சியஸ். ஒரு முக்கியமான கேள்வி. வெப்ப ஏற்புத்திறனின் அலகு கலோரி பை டிகிரி செல்சியஸ். வெப்ப ஏற்புத்திறனின் எஸ்ஐ அலகு, இதுவும் முக்கியமான கேள்வி, ஜூல் கெல்வின் மைனஸ் ஒன்று. அதாவது ஜூல் என்பது வெப்பத்தின் அலகு, கெல்வின் என்பது வெப்பநிலையின் அலகு.
பிற பொருள்களை விட நீர் அதிக அளவு வெப்ப ஏற்பு திறனை பெற்றுள்ளது. இதன் காரணமாகவே நீரானது குளிர்விப்பானாக பயன்படுத்தப்படுகிறது. முக்கியமான ஒரு கேள்வி, நீர் ஏன் குளிர்விப்பானாக பயன்படுத்தப்படுகிறது என்றால் நீரானது அதிக அளவு வெப்ப ஏற்பு திறனை பெற்றுள்ள காரணத்தினால் நீரானது குளிர்விப்பானாக பயன்படுத்தப்படுகிறது. நூறு கிராம் எண்ணெயை விட நூறு கிராம் தண்ணீர் அதிக அளவு வெப்பத்தை இழுத்து கொள்ளும். அடுத்ததாக தன்வெப்ப ஏற்புத்திறனை பற்றி காணலாம். தன்வெப்ப ஏற்புத்திறனுக்கான குறியீடு சி, வெப்ப ஏற்புத்திறனுக்கான குறியீடு சி டேஷ். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. தன்வெப்ப ஏற்புத்திறன் என்பது ஒரு கிலோகிராம் நிறையுள்ள அல்லது ஓரலகு நிறையுள்ள பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் அல்லது ஒரு கெல்வின் அளவு உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவே தன்வெப்ப ஏற்புத்திறன் எனப்படும். தன்வெப்ப ஏற்புத்திறன் சி ஈக்குவல் டு வெப்ப ஆற்றலின் அளவு Q by நிறை M வெப்பநிலை உயர்வு del T. Therefore C equal to Q by M into del T. தன்வெப்ப ஏற்புத்திறனின் S I அலகு ஜூல் கிலோகிராம் மைனஸ் ஒன்று கெல்வின் மைனஸ் ஒன்று. அடுத்ததாக கலோரி மீட்டரை பற்றி காணலாம். பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தினை அளவிடும் பயன்படுத்தப்படும் கருவி கலோரிமீட்டர். N M M S கொஷினில் கேட்டிருக்காங்க, முக்கியமான ஒரு கேள்வி. பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தினை அளவிட பயன்படுத்தப்படும் உபகரணம் கலோரிமீட்டர். இந்த கலோரிமீட்டர் தாமிரம் அல்லது அலுமினியத்தாலான பாத்திரம் ஒன்றை கொண்டுள்ளது. தாமிரம் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைனா அலுமினியம் யூஸ் பண்ணி செஞ்சுருப்பாங்க கலோரிமீட்டரை. இந்த கலோரிமீட்டரினுடைய மூடியில் இரண்டு துளைகள் காணப்படும். அதில் ஒரு துளையில் வெப்பநிலைமானி காணப்படும், மற்றொரு துளையில் திரவத்தை கலக்குவதற்கு ஒரு கலக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஒரு திரவத்தின் வெப்ப ஏற்புத்திறனின் மதிப்பை கணக்கிட கலோரிமீட்டர். முக்கியமான கேள்வி, ஒரு திரவத்தின் வெப்ப ஏற்புத்திறனை கணக்கிட உதவும் கருவி கலோரிமீட்டர். முதன் முதலாக ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பனிக்கட்டி கலோரிமீட்டரை பயன்படுத்தியவர்கள் ஆண்டைன் லவாய்சியர் மற்றும் பியரே சைமன் லாப்லாஸ் என்பவர் முதன் முதலாக பனிக்கட்டி கலோரிமீட்டரை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பயன்படுத்தினார்கள். வேதி மாற்றங்களால் ஏற்படும் வெப்ப ஆற்றலின் அளவை அளவிட பயன்படுவது பனிக்கட்டி கலோரிமீட்டர். முக்கியமான கேள்வி.
அடுத்ததாக வெப்ப கட்டுப்படுத்தியை பற்றி காணலாம். ஒரு பொருளின் அல்லது இடத்தின் ஒரு பொருளின் அல்லது இடத்தின் வெப்பநிலையை மாறாமல் வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் சாதனம் வெப்ப கட்டுப்படுத்தி அல்லது தெர்மோஸ்டாட் என்று அழைக்கப்படுகிறது. தெர்மோஸ்டாட் என்பது கிரேக்க சொல். இதில் தெர்மோ என்பது வெப்பத்தை குறிக்கும், ஸ்டாட் என்பது அதே நிலையில் இருப்பது என்பதை குறிக்கும். வெப்பமூட்டும் அல்லது குளிர்ச்சியூட்டும் உபகரணங்களில் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையை அடைவதற்கு வெப்ப கட்டுப்படுத்தி பயன்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையை அடைந்தவுடன் அந்த உபகரணத்தை செயல்பட வைக்கின்றன அல்லது நிறுத்தி விடுகின்றன. எடுத்துக்காட்டாக கட்டிடங்களில் உள்ள சூடேற்றி, அறைகளின் மைய சூடேற்றி, காற்று பதனாக்கி அதாவது ஏசின்னு சொல்லுவோம், ஏர் கண்டிஷனர், நீர் சூடேற்றி, சமையலறையில் உள்ள குளிர்பதனி அதாவது ஃப்ரிட்ஜுன்னு சொல்லுவோம், ரெஃப்ரிஜிரேட்டர், நுண்ணலை அடுப்பு போன்ற சாதனங்களில் வெப்ப கட்டுப்படுத்தி பயன்படுத்தப்படுகிறது. சில வேளைகளில் உணர்வியாகவும் வெப்ப கட்டுப்படுத்தி செயல்படுகிறது. வெப்பநிலை அமைவுகளை கட்டுப்படுத்தும் கட்டுப்படுத்தியாகவும் செயல்படுகிறது. அடுத்ததாக வெப்பக்குடுவை அல்லது வெற்றிடக்குடுவை அல்லது திவார் குடுவை என்று அழைக்கப்படுவதை முதன் முதலில் கண்டுபிடித்தவர்கள் சர் ஜேம்ஸ் திவார் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கண்டுபிடித்தார். இவர் பெயரிலேயே திவார் குடுவை என்றும் திவார் பாட்டில் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது திவார் பாட்டில், திவார் குடுவை, வெற்றிடக் குடுவை, வெப்பக்குடுவை அனைத்தும் ஒன்றுதான். வெப்பக்குடுவையின் உள்ளே உள்ள பொருளின் வெப்பநிலையானது சுற்றுப்புறத்தின் வெப்பநிலையை விட அதிகரித்து விடாமல் அல்லது குறைந்து விடாமல் நீண்ட நேரம் வைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய வெப்பத்தை கடத்தாத சேமிப்பு கலன் வெப்பக்குடுவை அல்லது வெற்றிடக்குடுவை என்று அழைக்கப்படுகிறது. இதனுள் வைக்கப்பட்டுள்ள திரவத்தின் வெப்பநிலையை நீண்ட நேரம் மாறாமல் காப்பதோடு அதன் சுவையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படாமலும் பாதுகாக்கிறது வெப்பக்குடுவை. வெப்பக்குடுவை வேலை செய்யும் விதம். வெப்பக்குடுவை இரண்டு சுவர்களை கொண்ட ஒரு கலனாகும். அதன் உட்புறம் சில்வரால் ஆனது. இரண்டு சுவர்களுக்கு இடையே வெற்றிடம் உள்ளது. வெப்பச்சலனம் மற்றும் வெப்பக்கடத்தல் மூலம் வெப்ப ஆற்றல் வெளியே பரவாமல் இருக்க இந்த வெற்றிடம் உதவுகிறது. சுவர்களுக்கு இடையே சிறிதளவு காற்று இருப்பதால் வெளிப்புறத்திலிருந்து உள்புறத்திற்கும் உள்புறத்திலிருந்து வெளிப்புறத்திற்கும் வெப்பம் கடத்தப்படுவதில்லை. ஏனென்றால் காற்று என்பது வெப்பத்திற்கு அரிதிற்கடத்தி. குடுவையின் மேற்புற பகுதியிலும் கீழ்ப்புற பகுதியிலும் இரண்டு சுவர்களும் இணைகின்ற இடத்தில் மட்டுமே வெப்பக்கடத்தல் மூலம் வெப்பமானது கடத்தப்பட முடியும்.
குடுவையிலுள்ள சில்வர் சுவர் வெப்ப கதிர்வீச்சினை மீண்டும் குடுவையிலுள்ள திரவத்திற்கே அனுப்புவதால் நீண்ட நேரம் திரவம் சூடாக இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.